ஃபேஸஸை நம்பி தான் இந்த படம். பர்க்மன் படம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டைட் க்ளோஸ்அப்ஸ் இருக்கும் ஃபேஸஸ் எல்லாம். ஸ்வென் நிக்விஸ்ட் கேமரா, ஸ்வென் நிக்விஸ்ட் கேமராமேனுக்கும் இந்த அரவிந்த் கிருஷ்ணாவுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் ஒன்று உண்டு. PC.ஸ்ரீராம் கோச்சிக்க கூடாது, இல்லை இல்லை ரொம்ப கோச்சிக்க என்ன. ஸ்வென் நிக்விஸ்ட் சொன்னார், அவர் வந்து வின்டர் லைட்னு ஒரு படம் பர்க்மன், அது வந்து பியூர்லி வின்டரில் ஃபுல்லாக ஐஸ் கோல்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துல என்ன லைட்டிங் கிடைக்கும், வானம்லாம் மூடி இருக்குது. அப்போ அந்த ஸ்குவாலி வெதரில் எப்போவுமே வின்டர் லைட்டுன்னு படம் பேர். அப்போது அந்த வீட்டுக்குள்ளே இன்டீரியரில் அந்த கிளாஸ் பெயிண்டில் வெர்மியர் பெயிண்டிங் மாதிரி வரக்கூடிய லைட்டு மூஞ்சில் பாதி படும் பாதி படாது. அப்போ ஸ்வென் நிக்விஸ்ட் ஒன்று சொன்னார், Eskimos are the only people who know 17 shades of ஒயிட்டுன்னு. ஏன்னா வெள்ளை தவிர வேறு பார்த்தா அதில் 17 ஷேடு பார்க்கக்கூடிய தகுதி பெற்றவன் எஸ்கிமோ அப்படின்னாரு. அதே மாதிரி பிசி ஸ்கூலில் வந்த அரவிந்த் கிருஷ்ணாலாம் they are capable of finding 170 shades of டார்க்னு. ஒரு ஜோக் ஒன்று நடிச்சேன், பிசி இன்னி வரைக்கும் பிடிக்கல, யாரும் பிசிக்கிட்ட போட்டு கொடுத்துறாதீங்க. ஒரு வாட்டி நான் மேடையில் மலேசியாவில் நான் இந்த இஸ்ஃபா அவார்ட்ஸ் ஹோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ மணிரத்னம் ஷூட்டிங் நடக்குது, பிசி கேமரா. நார்மலாக நம்ம ஷூட்டிங் நடக்கும்போது சித்ராக்கு தெரியும், சாதாரணமாக lights on, start sound, start camera, action அப்படிம்போம். பிசி மணிரத்னம் படம் மாத்திரம் lights off, start sound, start camera, action அப்படிம்போம். ஒரு வாட்டி சொன்ன உடனே ஸ்டார்ட் போயிட்டுருக்கு, lights off, start sound, start camera, action உடனே பிசி திடீர்னு கட் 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 அப்படின்னு இருக்காப்புல. என்னடா நான் ஒரே ஒரு கேண்டில் எரிஞ்சுது அப்படின்னு அணைச்சிட்டு ஸ்டார்ட் கேமரான்னு. இது சொன்னால் கோபம் வரும். அந்த மாதிரி இருட்டில் எப்படி பார்க்க முடியும்னா, know the calibration of so many shades of darkness. அதில் நேச்சுரல் லைட்டில் இந்த படம் எடுத்துருங்க. அதுக்கு சொல்ல வந்தேன் நான். இப்போ லைட்ஸ் ஃபுல்லாக இது எவ்வளோ லைட்ஸ் யூஸ் பண்ண தெரியும், இப்போ பண்ணக்கூடாது, வெறும் டார்ச்சில் பண்ணுங்கன்னு தெரிந்த அரவிந்த் கிருஷ்ணாக்கு நேச்சுரல் லைட் கொடுத்தீங்கன்னா ரொம்ப டஃப் அவருக்கு. Because he is used to so much lights, but he has pulled it off so well. ஏன்னா அந்த கை தேர்ந்த அந்த is a veteran now by now and he's done it so beautifully well. Faces தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.